Welcome friends. இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான வீடியோ. எத்தனை பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து ரெகுலராக ஸ்டாக் மார்க்கெட்டில் இப்போ இருக்கிறதுனால இப்போ அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் கைட் ஆப்பை ஓப்பன் பண்ணியிருக்கு. அந்த 32 இன்ச்சு சோனி டிவியை தான் நான் மானிட்டராக யூஸ் பண்ணுறேன். சிபியூ வச்சுருக்கேன். சிபியூ கூட சேர்ந்து, லேப்டாப் கூட கிடையாது, சிபியூ அது கூட இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். HDMI board மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். நார்மலாக பார்த்தா இது வந்து இவ்வளவு ஸ்டாக்ஸ், இதில் வந்து 16 ஸ்டாக்ஸ் வந்து ஒரே பேஜில் இது தெரியுது. ஆக்சுவலாக இப்போ ஹரிசாண்டலாக இருக்குது டிவி. இந்த டிவியை வெர்டிக்கலாக வைக்க போகிறேன்.